தடாகம் ஒன்றின் கரையில் சிவபெருமான் உமாதேவியாருடன் பிறப்பு மற்றும் இறப்பு பற்றியும் உயிர்களின் தோற்றம் மாற்றம் பற்றியும் பலவாறாக பேசியபடி இருக்க, அதை கேட்டபடி இருந்த உமாதேவிக்கு கண்ணயர்ச்சி ஏற்பட்டு உறக்கம் வந்துவிட்டது. ஆனால் தடாகத்தில் நீந்திக் கொண்டிருந்த தாய் மீனொன்று அதைக் கேட்டபடி இருந்தது. அந்த திருக்குளத்து மீனும் கூட மீன் வடிவத்தில் இருந்த ஒரு தேவதை போலும். அந்த தேவதை மீனின் வயிற்றில் ஒரு குஞ்சு மீன். அந்த மீன் கொடுத்து வைத்த மீன், கருவில் திருகொண்ட மீன். உலகநாயகன் உலகநாயகிக்கு கூறிய உபதேச மொழிகளை முழுவதுமாக கேட்க கொடுத்து வைத்திருந்த மீன் அது என்று ஒரு தேவ குரலை அது செவிமடுக்கிறதோ அன்று அதற்கு சாப விமோசனம் என்று இருந்திருக்க வேண்டும். அந்த குஞ்சு மீன் ஒரு பாலகனாய் மாறி உமாதேவன் முன்னால் காலை உதைத்துக் கொண்டு அழுதது. தாய் மீனும் மானிட வடிவம் கொண்டு ஓடி வந்து அணைத்துக் கொண்டு அப்படியே உலகநாயகன் நாயகி காலில் விழுந்தாள். மச்சமாயிருந்து இறை உபதேசம் கேட்டு பிறந்ததால் மச்சேந்திரநாதன் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. கூடவே அந்த ஈஸ்வரனின் பரிபூர்ண கிருபா கடாசமும் மச்சேந்திரனுக்கு கிட்டியது. இப்படி பிறக்கும்போதே சித்தநிலை கொண்டு பிறந்தவர் மச்சேந்திரர் என்கிற machamuni. இவரால் கோர பெற்றவர்தான் korrakar. எப்படி? machamuni ஒரு நாள் பிச்சை கேட்டு வந்தபடி இருந்தார். உடம்பை வளர்த்தால்தானே உயிரை பேண முடியும். அல்ப வித்தைகளால் காற்றை மட்டுமே ஆகாரமாகக் கொண்டு உயிர் வாழ முடியும்தான். மச்சமுனியோ அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், சிறிது காலம் பிச்சை கொண்டு உடம்பை பேணுவோம் என்று முடிவு செய்துவிட்டார். machamuni பிச்சை கேட்டு வரும்போது ஒரு மாதரசி கூட அவரை பிச்சைக்காரராய் பார்த்தாள். அவளுக்கோ பிள்ளைப்பேறு இல்லை. அவள் ஜாதகம் அப்படி. அதனால் அவள் முகத்தில் சதா சர்வ காலமும் ஒரு துக்கம். இந்த நிலையில்தான் machamuni அவள் எதிரில் நின்றபடி பிச்சை கேட்டார். அவளும் அலுப்புடனேயே பிச்சையிட்டாள். பிச்சையிட்டால் காலில் விழுந்து வணங்க வேண்டும். வணங்கும்போது சித்த சந்நியாசிகள் ஆசீர்வதிப்பார்கள். அவள் மனம் துயரத்தில் இருந்ததால் அவளுக்கு வணங்கத் தோன்றவில்லை. பேசாமல் திரும்பி நடந்தாள். நில் தாயே, தடுத்தார் machamuni. அவளும் திரும்பினாள். பிச்சையிட்ட நீ வணங்க வேண்டாமா என்றார். நான் வணங்க நீர் என்ன தெய்வமா என்றாள். தாயே, என் போன்ற சித்த சந்நியாசிகளும் கடவுள் தானம்மா என்றார். அப்படியானால் எனக்கு புத்திரபாக்கியமில்லை, உம்மால் தர இயலுமோ? அவளிடமிருந்து கோரிக்கை துள்ளி வந்து விழுந்தது. உடனேயே புன்னகையுடன் சிவநாமத்தை ஜெபித்து ஒரு சிட்டிகை விபூதியை அவளுக்குத் தந்தார் machamuni. இதை சிவநாமம் கூறி நீ உண்பாயானால் உனக்கு பிள்ளை பேறு உண்டாகும். இது சாம்பல், இது எப்படி எனக்கு பிள்ளை பேறு தரும்? சாம்பல் தானம்மா, இருந்தாலும் இதை நீ உண்டால் பிள்ளை பேறு பெற்றிடுவாய். ஒரு நாள் நான் அந்த பாலகனைக் காண நிச்சயம் திரும்பவும் வருவேன் என்று கூறியபடியே பிச்சை பொருளுடன் திரும்பி நடந்தார்.